Hi dear friends, Sezhili audio novel சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்க ஆர்ஜே மேகா. இன்னைக்கு நாம பார்க்க போற சிறுகதை
வந்தாய் ரட்சகனே. மதுரை மாநகரின் ஒதுக்குப்புறமாக கட்டப்பட்டிருந்தது அந்த புதிய நிறுவனம். ரட்சகன் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் என்ற பெயர் பலகை பொறிக்கப்பட்டு இன்று அங்கு நேர்முகத் தேர்வு நடக்கப்பட இருக்க அந்த நிறுவனத்தின் எம்டி ரட்சகன் தனது காரில் அங்கு சென்று கொண்டிருந்தான். அதிகாலை ஐந்து மணியளவில் சீக்கிரமாக சென்று சில பல பணிகளை முடித்துவிட்டு நேர்முகத் தேர்வை நடத்த வேண்டும் என்ற திட்டத்துடன் வழிவேறு தெரியாததால் தேடி தேடி செல்ல வேண்டும் என்ற நிலையில் சற்றே சீக்கிரம் கிளம்பிவிட்டான். அது சற்று கிராமப்புறமான பகுதியாதலால் ஆங்காங்கே வயல்வெளிகள் காணப்பட்டது. கூகுள் மேப்பின் உதவியோடு தனது நிறுவனத்திற்கு வழி தேடியபடியே சென்று கொண்டிருந்தான். கிராமத்திற்குள் சென்று பயணித்தால்தான் தான் செல்ல வேண்டிய இடம் வரும் என காண்பிக்க கிராமத்திற்குள் நுழைந்தான். சிறிது தூரம் செல்ல தனது மொபைலில் நெட்வொர்க் சிக்னல் குறைய தொடங்கியது. ஓ காட், என்னது சிக்னல் இல்ல, இப்ப நான் எப்படி போவேன்? கால் பண்ணி கூட கூப்பிட முடியாது யாரையும் என நினைக்க நினைக்க டென்ஷன் தலைக்கேறியது. வேற வழி இல்ல, ஊருக்குள்ள வழி கேட்டுதான் போகணும் என நினைத்தபடி சுற்றி யாரேனும் இருக்கிறார்களா என்று பார்க்க ஒரு வீட்டின் வாசலில் பாவாடை தாவணியுடன் ஈரத்தலையை துண்டினால் சேர்த்து முடிந்து கொண்டை போட்டபடி குத்த வைத்து அமர்ந்து கோலமிட்டு கொண்டிருந்தாள் பெண்ணொருத்தி. அவளின் அருகே சென்று தனது காரை நிறுத்தியவன் எக்ஸ்கியூஸ் மீ என்று அழைத்து தனது நிறுவனம் அமைந்துள்ள அந்த இடத்தின் பெயரை கூறி அந்த இடத்துக்கு எப்படி போகணும்னு கொஞ்சம் வழி சொல்றீங்களா என கேட்க அவளோ இவனை பார்த்து திரு திருவென விழித்தாள். ஹலோ, உங்களை தான் கேக்குறேன், ஊமையா நீங்க? பதில் சொல்லுங்க ப்ளீஸ் என அவன் கேட்க இவள் இல்லை என தலையாட்டி விட்டு பதில் கூற வாயெடுப்பதற்குள் உள்ளே இருந்து அவளின் அப்பா வெளியே வந்தார். அவளை பற்றி அவளின் தந்தைக்கு நன்கு தெரியுமே, ஆதலால் நீ உள்ள போமா நான் சொல்லிடுறேன் என அவர் கூற இவளும் சரியென தலையாட்டி விட்டு ஒரு முறை அவனை பார்த்து விட்டே உள்ளே சென்றாள். அவன் கண்களிலோ அப்படி ஒரு வெறுப்பு. அவன் கேட்ட வழியை அவளின் தந்தை கூறியதும் thanks என கூறிவிட்டு கிளம்பி விட்டான். ஆனால் மனதில் அந்த பெண்ணைத்தான் அர்ச்சித்துக் கொண்டிருந்தான். இன்னும் இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் இருக்கதான் செய்றாங்களா? பாவாடை தாவணி போட்டுக்கிட்டு கோலம் போடவா, சமையல் பண்ணவா, பூஜை பண்ணவான்னு தான் எப்போதுமே இருப்பாங்களா? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியா இந்த மாதிரி கிராமத்துல இருக்கிற பொண்ணுங்களுக்கு பயம்?
ஏதோ நான் அவளை கடிச்சு முழுங்க போற மாதிரியே பார்த்து முழிக்கிறா. இதுல அவ அப்பா வேற ஏதோ அவர் பொண்ணு ஆபத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி காப்பாத்த வராரு. எப்பதான் திருந்த போறாங்களோ, கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்தே ஆகணும் என சத்தமாக புலம்பியபடி தான் வரவேண்டிய இடத்திற்கு வந்தான். வந்ததும் தான் மேற்கொள்ள வேண்டிய சில வேலைகளை முடித்துவிட்டு நேர்முக தேர்வினை நடத்த ஆயத்தமானான். நேரம் கடக்க சரியாக ஒன்பது மணிக்கு நேர்முக தேர்வு ஆரம்பமானது. ஒவ்வொருவராக உள்ளே செல்ல ஆரம்பித்தனர். ரட்சகனும் தனது நிறுவனத்திற்கு பொருத்தமான நபர்களை தேர்ந்தெடுக்க கேள்விகள் கேட்டான். தேர்விற்கு வந்தது மொத்தம் எட்டு நபர்களே. ஏழு நபர்களுக்கு தேர்வு முடிந்திருக்க அடுத்து எட்டாவதும் கடைசியுமாக உள்ளே நுழைந்தாள் ஒரு பெண். மே கமின் சார் என தைரியமான குரலில் கேட்டபடி அவளை பார்த்தவனின் கண்கள் அகன்று விரிந்தது. காலையில் எந்த பெண்ணை இன்னும் முன்னேறவில்லை என்று திட்டினோமோ அதே பெண் சல்வார் அணிந்து படித்த பகட்டான பெண்ணாக வந்தால் எப்படி இருக்குமோ அதே போன்று இருந்தாள் அவள். அவளுக்கு அப்படியே இவள் நேரெதிராக காணப்பட்டாள். அவள்தான் இவளா, இல்லை அவள் வேறு இவள் வேறா என்ற கேள்வி ரட்சகனின் தலையில் உழாவ அதனை சற்று குழப்பத்துடன் ஓரம் கட்டி வைத்தவன் தன் பணியினை ஆரம்பிக்கும் பொருட்டு தனது கேள்விகளை கேட்க ஆரம்பித்தான். இன்ட்ரடியூஸ் your self என்றான். Good morning sir, I Miss Chandrika. I have completed master degree in architecture என கூறியவள் அவனின் பெயர் பலகையில் அவனுடைய டிகிரியை சரிபார்க்கவும் தவறவில்லை. அவள் அதனை சரிபார்த்ததை அவன் பார்க்கவும் தவறவில்லை. மேலும் தொடர்ந்தவள் and I had one year experience in this field என ஆரம்பித்து மேலும் சில தகவல்களை கூறி தனது அறிமுகத்தை முடித்து வைத்தாள். பா, என்ன ஒரு இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி, கொஞ்சம் கூட தடுமாறல என நினைத்து மெச்சிக்கொண்டான் ரட்சகன். பிறகு சில கேள்விகள் கேட்க அவளும் பதில் கூற அவளது தேர்வும் முடிந்தது. Okay Miss Chandrika, you may leave now. We will announce your results through email என அவன் கூறவும் அவளும் thank you என்று கூறியவாறு வெளியே சென்றாள். அவள் உள்ளே நுழைந்ததும் ஏற்பட்ட அவனின் புருவ முடிச்சுகள் இன்னும் அவிழ்ந்த பாடில்லை. கதவினை திறந்தவள் அவனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு சென்றாள். அவனும் தனது பிஏவிடம் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்று கடகடவென கூறிவிட்டு வேகமாக வெளியே வந்தான் சந்திரிகாவை தேடி. அவளோ அருகிலிருந்த கேன்டீனில் அமர்ந்திருந்தாள். எப்படியும் அவன் தன்னிடம் பேச வருவான் என்று யூகித்து அவளை கண்டவன் அவள் அருகில் வந்து, மிஸ் சந்திரிகா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூற சரியாக அதே நேரம் வெயிட்டர் வந்து என்ன மேடம் சாப்பிடுறீங்க என கேட்க அவளோ ரட்சகனிடம் பதிலேதும் கூறாமல் வெயிட்டரிடம் ஒரு காஃபி என்று கூறிவிட்டு ரட்சகனிடம் திரும்பியவள், உங்களுக்கு டீயா காஃபியா என வினவினாள் மறைமுகமாக. அவன் பேச வேண்டும் என்று கூறியதற்கு சம்மதித்தது போல். அவனும் லேசாக புன்னகைத்தபடி காஃபி என கூற மீண்டும் வெயிட்டரிடம் திரும்பியவள், ரெண்டு காஃபினா என்றாள். வெயிட்டர் சென்றதும் ப்ளீஸ் பி சீட்டட் சார் என்றாள் சாதாரணமாக. அவளை பார்த்து அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. தான் பேச வந்ததை நினைத்து கொஞ்சம் கூட ஆச்சரியப்படவில்லையே என. அவனது கேள்விக்கு பதில் கூறும் விதமாக, நீங்க என்கிட்ட பேச வருவீங்கன்னு எனக்கு தெரியும், அதான் இங்க வந்தேன் என்றாள் யதார்த்தமாக. அதனை கேட்டவன் அப்போ என ஏதோ பேச வர அதற்குள் வெயிட்டர் அவர்களுக்கான காஃபியை வைத்துவிட்டு போனான். காஃபி சூடு ஆறிடும், குடிச்சு முடிச்சிட்டு இவகிட்ட பேசலாம் என நினைத்தவன் காஃபியை குடிக்க போக அவளோ ஒரு நிமிஷம் என தடுத்தாள். அவனோ கேள்வியாய் அவளை பார்க்க அவளோ, சார் சுகரும் சால்ட்டும் ரெண்டுமே ஒயிட் கலர்ல தான் இருக்கு. இப்ப நீங்க குடிக்க போற காஃபில சுகர் கலந்துருக்காங்களா இல்ல சால்ட் கலந்துருக்காங்களான்னு எப்படி தெரியும்? நீங்க குடிச்சு பார்த்து ருசி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே தெரியும், அப்படிதானே சார் என அவள் கேட்க அவனோ புரியாமல் விழித்தான். சும்மா கேட்ட சார், வேற ஒண்ணும் இல்ல, குடிங்க என கூற அவனும் யோசித்தபடியே வாயருகில் வரை கொண்டு போக திடீரென்று ஏன் அப்படி கேட்டா, ஒருவேளை நிஜமாவே உப்பு கலந்திருக்குமோ, நம்பி குடிக்கலாமா என யோசித்தபடி குடிக்காமல் பார்க்க அது லேசாக சிரித்தவள், கவலைப்படாதீங்க, நான் உப்பெல்லாம் கலக்க சொல்லல, தைரியமா குடிங்க என கூறவும் அவனும் குடிக்க ஆரம்பித்தான். இவள் ஏன் சம்மந்தமில்லாமல் இதனை கூறுகிறாள் என்று யோசித்தவாறு சரியாக அவன் காஃபியை குடித்து முடிக்கவும் அவள் கூறியதற்கான அர்த்தம் புரியவும் சரியாக இருந்தது. காலையில் பார்த்த பெண் நானேதான் என்பதையும் ஒருவரை பற்றி அறியாமல் அவர்கள் இப்படித்தான் என முடிவு செய்யாதே என்பதையும் அருமையாக சிறு எடுத்துக்காட்டு மூலம் புரிய வைத்து விட்டாள். அவ்வளவு நேரம் இருந்த அவனின் புருவ முடிச்சுக்கள் இப்பொழுது காணவில்லை என்பதை கண்டு கொண்டவளுக்கும் புரிந்தது. தான் கூறியதையும் அவன் புரிந்து கொண்டான். அவனது சந்தேகமும் தீர்ந்தது என்று. அவனோ, அப்புறம் ஏன் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம திருத்திருன்னு முழிச்சீங்க என நேரடியாக தனது அடுத்த கேள்வியை கேட்க அவளோ, எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, அதிகாலையில யார்கிட்டயும் பேசாம மௌனமா இருக்கிறது. ஒரு நாளோட தொடக்கத்திலேயே ஏதாவது விவாதம் சண்டைன்னு ஆரம்பிச்சா அந்த நாள் சரியா இருக்காது. சோ மார்னிங் அமைதியா இருக்கிறது என்னோட பழக்கம். எந்திரிச்சதுல இருந்து கொஞ்ச நேரத்துக்கு மௌன விரதம் மாதிரி தான். நீங்க திடீர்னு வந்து படபடன்னு கேட்டதும் திடீர்னு அந்த மௌனத்தை எப்படி கலைக்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் பதில் சொல்லதான் வந்தேன். அதுக்குள்ள அப்பா வந்துட்டாங்க. சரி அவர் சொல்லுவாருன்னு நினைச்சு உள்ள போயிட்டேன். அவருக்கும் தெரியும் அதிகாலையில நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன்னு. அது தெரிஞ்சுதான் அவர் வெளியில வந்தாரு. பட் உங்க பார்வையிலேயே தெரிஞ்சது ஒரு எரிச்சல்.
கிராமத்து பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருப்பாங்கன்னு நீங்களாவே நினைச்சுக்கிட்டு அப்படி ஒரு வெறுத்த பார்வை பாப்பீங்களா? பொண்ணுங்க எங்களுக்கு வீட்டை பாதுகாக்கவும் தெரியும், வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறவும் தெரியும். ஒத்துக்கிறேன், ஒரு சில பேர் இன்னும் நீங்க நினைக்கிற மாதிரி இருக்கத்தான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்லல. அதுக்காக எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சிடாதீங்க. கிராமத்து ஆளுங்களை வெறுக்கிற மாதிரி பாக்காதீங்க. அண்ட் அப்புறம் ஏன் தாவணி கட்டி பட்டிக்காடு மாதிரி இருக்கணும்னு உங்களுக்கு தோணலாம். அது நம்ம கல்ச்சர், விட்டு கொடுக்க மனசு வரல, அவ்வளவுதான். அதுக்காக மாடர்னா இருக்க தெரியாம இல்ல. இனிமையாச்சும் கிராமத்து ஆளுங்களை மதிக்க கத்துக்கோங்க என இவள் தனது பெரிய உரையை கூறி முடிக்க அவனோ இன்ட்ரெஸ்டிங், நான் பார்த்த பார்வையை வச்சே மொத்தத்தையும் கண்டுபிடிச்சிட்டா, ஆனா தப்பான கண்ணோட்டத்துல கண்டுபிடிச்சிருக்கா என மனதில் நினைத்தவன், well said miss Chandrika, I agree with you. நான் என்னோட காஃபியை டேஸ்ட் பண்ண அப்புறம் அதுல சுகர் தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பட் நீங்களும் இன்னும் டேஸ்ட் பண்ணாம தான் இருக்கீங்க. அதுவும் காஃபி கப்னு நினைச்சு பவுல்ல ஊத்தி குடிக்கிறீங்களோன்னு தோணுது. Okay bye, take care. கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பீங்க. And thanks for the coffee என அவளது பாணியிலேயே கூறியவன் புன்னகைத்தபடி எழுந்து சென்றான். இப்பொழுது குழம்புவது சந்திரிகாவின் முறையாயிற்று. என்ன சொல்றாரு? டேஸ்ட் பண்ணலன்னு சொன்னது கூட ஓகே, பட் பவுல்ல குடிக்கிறேன்னு சொல்றாரு, அதுக்கு என்ன அர்த்தம் என யோசித்தபடி குடித்து முடித்தவள் வீட்டிற்கு சென்றாள். செல்லும் போது தனது கிராமத்து தெருக்களில் ஆங்காங்கே கூடாரங்கள் அமைக்கப்பட்டு கூட்டமாக சிலர் அமர்ந்திருக்க, என்ன நடக்குதாங்க, டென்ட் எல்லாம் போட்டிருக்காங்க, என்னவா இருக்கும் என யோசித்தபடி நிற்க, அவளை கடந்து அவளுக்கு தெரிந்த பெண்ணொருத்தி போக அவளை அழைத்து நிறுத்தியவள், ஏ அங்க என்னடி நடக்குது, எதுக்கு கூட்டமா எல்லாரும் நிக்கிறாங்க என கேட்க, அவளோ, அக்கா உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம கிராமத்துக்கு பக்கத்துல யாரோ ரட்சகன்னு ஒருத்தர் புதுசா கம்பெனி ஆரம்பிக்க போறாராம். அவர் நம்ம கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் படிக்கணும்னு நினைச்சு கேம்ப் நடத்த போறாராம். முக்கியமா கிராமத்து பொண்ணுங்க முன்னேறதுக்கு உதவி செய்ய போறாராம். அடிப்படை பயிற்சி எல்லாம் கொடுத்து அவர் கம்பெனிலேயே வேலையும் கொடுக்க போறாராம் என கூற அவளோ ஆச்சரியமாக கேட்டாள். ரட்சகனா? இப்பதானே அவரை திட்டுற மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்தேன், அதுக்குள்ள இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாரா என குழப்பமாய் நினைத்தவள், எவ்வளவு நேரமாடி இது நடக்குது என சந்திரிகா கேட்க, அப்பெண்ணோ காலையில ஒன்பது மணில இருந்து நடக்குதக்கா என கூறியவள் சென்றுவிட சந்திரிகாவிற்குத்தான் குற்ற உணர்வாய் இருந்தது. ச்ச, அவசரப்பட்டு தப்பா புரிஞ்சு திட்டிட்டோமே என்று. சரி நாளைக்கு போய் சாரி கேட்டுட்டு வந்துடலாம் என நினைத்தபடி தன் வீட்டினுள் சென்றாள். சிறிது நேரத்தில் அவள் மொபைல் சத்தம் கொடுக்க என்னவென்று எடுத்து பார்த்தாள். காலையில் அட்டன் செய்த நேர்முக தேர்வில் இவள் செலக்ட் ஆகியிருப்பதாக மெயில் வந்திருக்க மனதில் சந்தோஷம் தோன்றியது. தனது வீட்டில் மகிழ்ச்சியாக தெரிவித்தாள். அன்றைய நாள் அவ்வாறே கழிய அடுத்த நாள் விடிந்ததும் தன் முதல் பணிக்கு செல்ல ஆயத்தமானாள். அலுவலகத்தில் நுழைந்ததும் சிறு மீட்டிங் நடக்க அதனை முடித்ததும் செலக்டான அனைவருக்கும் அவர்களுக்கான இடமும் பணியும் ஒதுக்கித் தரப்பட்டது. தனது இருக்கையில் போய் அமர்ந்திருந்தவளுக்கு மனது குறுகுறுத்தது. முதல்ல சார் கிட்ட போய் சாரி கேட்கணும், இல்லைன்னா கில்ட்டியா இருக்கும் என நினைத்தவள் அவனின் அரைவாசலில் நின்று, May I get in sir என கேட்டபடி பார்க்க அவனோ நிமிர்ந்து பார்த்து சிறு புன்முறுவலுடன் யா கெட் இன் என்றான். அவளோ தயங்கியபடி உள்ளே செல்ல please be seated Miss Chandrika என்றான் கேஷுவலாக. அமர்ந்தவள் அவனிடம் சாரி சார் என்றாள். அவனோ எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா என்றான். காரணம் தெரிந்தும் அவள் கூறுவதை கேட்பதற்காகவே. அவளோ என்னோட காஃபியையும் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன் அண்ட் பவுல்ல இருந்த காஃபியை கப்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் என்றாள். அதனை கேட்டவன் வாய் விட்டே சிரித்து விட்டான். இன்ட்ரெஸ்டிங், நல்லாவே பேசுறீங்க. நேத்து என் கண்ணுல இருந்தது வெறுப்பு இல்ல, சின்ன கடுப்பு தான். இப்படியே பெண்கள் முன்னேறாம இருந்துருவாங்களோன்னு ஒரு பயம்னு கூட சொல்லலாம். பெண்கள் நம் நாட்டின் கண்கள்னு கோஷம் போடுறவன் இல்லனா, ஆனா அதை செஞ்சு காட்டணும்னு நினைக்கிறவன். ஒரு உண்மையை சொல்லணும்னா நான் இந்த ஊர்ல கம்பெனி ஆரம்பிக்க மெயின் ரீசன் அதுதான். இங்க நிறைய பெண்கள் படிக்காம இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். சோ அதை மாத்துறதை என்னோட மோட்டிவா வச்சுதான் இங்க ஸ்டார்ட் பண்ணேன் என கூறவும் அவள் விழி விரித்து ஆச்சரியமாக பார்த்தாள். என்னடா இவனே இவனை பத்தி பெருமையா சொல்லிக்கிறானேன்னு நினைக்க வேணாம். நினைச்சாலும் ஒண்ணும் இல்ல. Because I'm always proud of myself. செய்யறது நல்ல விஷயம். சோ பெருமைப்பட்டுக்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு என கூற அவளோ என்ன ரீசன் சார் என கேள்வியாய் அவனை நோக்க, உங்க கிராமத்தை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். என்னோட மோட்டிவ் சக்சஸ் ஆக நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் என அவன் கூற அவளோ எங்க கிராமத்துக்காக ஒரு நல்லது செய்ய வந்திருக்கீங்க, அதுல என்னோட பங்கும் இருக்க போகுதுன்னு நினைச்சா எனக்கு சந்தோஷம் தான் சார். ஹெல்ப்பா பண்ண மாட்டேன், சர்வீஸா பண்றேன் என கூற அவனோ thanks for your cooperation என்றவன் அவளிடம் கை குலுக்க நீட்ட அவளும் கை குலுக்கினான். பிறகு அவளிடம் நானும் சாரி என கூற அவளோ உங்களை தப்பா நினைச்சது நான் தான், நீங்க ஏன் சாரி சொல்லணும் என புரியாமல் கேட்க அவனோ இல்ல நேத்து உங்களோட சேர்த்து உங்க அப்பாவையும் கொஞ்சம் மனசுல திட்டிட்டேன் அதான் என அவன் தயங்கி கூற அவளோ எங்கப்பா என்ன பண்ணாரு என லேசான கண்டிப்புடன் கேட்டாள். இல்ல இந்த உலகத்துல இருக்கிற சக்சஸ் உமன்ஸ் ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் கண்டிப்பா அவங்களோட பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கும். அவங்க தைரியம் சொல்லி வெளியில அனுப்புனாதான் பயம் இல்லாம பொண்ணுங்க வெளி உலகத்துக்கு வருவாங்க. நேத்து அட்ரஸ் கூட சொல்றதுக்கு விடாம உங்க அப்பா வந்து உங்களை உள்ள போக சொல்லிட்டு அவர் சொன்னதும் இந்த தைரியத்தை இந்த உரிமையை கூடவா கொடுக்க மாட்டீங்கன்னு ஒரு ஆதங்கம். அதுலதான் கொஞ்சம் திட்டிட்டேன். பட் உங்க மௌன விரதத்தை கலைக்க கூடாதுன்னு தான் அவர் வந்து பேசினாருன்னு நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது என அவன் கூறவும் அவளோ புன்னகைத்தாள். நீங்க சொல்றதும் சரிதான், எங்க கிராமத்துல நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க தான், அதனால பரவாயில்ல, எங்க அப்பாவை திட்டினதை பெருசா எடுத்துக்க மாட்டேன் என கூற அவனும் புன்னகைத்தான். அப்புறம் உன்னோட தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம இன்டர்வியூ போன கம்பெனியோட எம்டி எங்க எதிர்த்து பேசினா வேலை தராம போயிருவானோன்னு கொஞ்சம் கூட பயப்படாம நான் செஞ்ச தப்ப சுட்டி காட்டினது. அப்புறம் நீ மாஸ்டர் ஆஃப் ஆர்கிடெக்சர் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு என்னோட நேம் போர்டுல என்னோட டிகிரி என்னன்னு பார்த்துட்டு நான் பேச்சுலர் டிகிரி தான் படிச்சிருக்கேன்னு தெரிஞ்சதும் உன் கண்ணுல ஒரு கெத்து தெரிஞ்சதே, சான்ஸே இல்ல என அவன் சிரித்து கொண்டே கூற அவளோ ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே என்று தன் நாக்கினை கடித்து கொண்டாள். எல்லா பொண்ணுங்களும் உன்ன மாதிரி தைரியமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அதனால சிங்கப்பெண்ணே, இந்த கிராமத்துல இருக்கிற மத்த பொண்ணுங்களையும் உன்ன மாதிரி சிங்க பொண்ணா மாத்துறது நம்ம கடமை, ஓகேவா என கேட்க அவளும் புன்னகைத்தபடி டபுள் டீல் சார் என்றாள். பிறகு அவள் தன் பணியை பார்க்க செல்ல அவ்வாறே நாட்கள் சென்றது. அந்த கிராமத்தில் ரட்சகன் செய்த சேவையினால் அங்குள்ள நிறைய பெண்கள் இப்பொழுது தைரியமாகவும் படிப்பறிவுடனும் காணப்பட்டனர். சில பேருக்கு அவனே அவனது நிறுவனத்தில் வேலையும் கொடுக்க அக்கிராமத்தில் நிறைய வீட்டு மக்கள், முக்கியமாக பெண்கள் முன்னேற காரணமாகி அந்த கிராமத்தை ரட்சிக்க வந்த ரட்சகனாகவும் மாறிப்போனான் ரட்சகன். முற்றும். ஒரு பொண்ணு தைரியமா முன்னேறணும்னா அவளுக்கு இந்த சமூகம் மொத்தமும் துணையா இருக்கணும்னு அவசியம் இல்ல. முதல்ல அவளோட குடும்பம் அவளுக்கு துணையா இருந்தா போதும், அவ கண்டிப்பா ஜெயிச்சிடுவா. நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு சொல்லி கொடுத்து அவங்க முன்னேறதுக்கு ஒரு சிறு படியை உருவாக்கி கொடுத்தா போதும். பெண்ணவளோ அதனையே தனது வெற்றிப்படியா மாற்றி விடுவாள். எனவே மக்களே, உங்க வீட்டு பொண்ணுங்க முன்னேற நீங்க தான் முதல் காரணமா இருக்கணும்ன்றத மறந்துடாதீங்க. ஆதரவளிப்போம், பெண்கள் முன்னேற வழிவகுப்போம். நன்றி.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.